Hi everyone, I am Doctor Suganya Anandaraman, மகப்பேறு மருத்துவர். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப ஹஸ்பண்டோட ரோல் வந்து எவ்வளோ முக்கியம், ஹஸ்பண்ட் வந்து எப்படி வந்து அந்த இம்பார்ட்டன்ஸை வந்து ரோல் பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஷார்ட்டாக பார்க்கலாங்க. இப்போ யூஸ்வலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப பார்த்தீங்கன்னா நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்து நிறைய மூட் சேஞ்சஸ் வந்து இருக்கும். கொஞ்சம் இரிட்டேஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி டயத்துலலாம் வந்து ஹஸ்பண்ட் நீங்கள் என்ன பண்ணலான்னா எமோஷ்னல் சப்போர்ட் வந்து நல்லாவே கொடுக்கலாம். அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட பேசி அவங்களோட நீட்ஸ் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலான்னா, இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப வந்து ப்ரெக்னென்ட் உமன் வந்து நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் தருவோம். நெக்ஸ்ட்டு செகண்ட் மந்த்லேருந்து டெலிவரி வரைக்கும் அயன் கால்சியம் டேப்லெட் தருவோம். இது வந்து common. In addition to that உங்கள் ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி சில பேர்த்துக்கு thyroid tablets, B P tablet, sugar tablet அந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப டயர்ட்னஸ் இதனால எல்லாம் வந்து டேப்லெட் எடுத்துக்காமல் மிஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க டேப்லெட் சாப்பிட்றப்பையும் சரி, ப்ளஸ் வேக்சின் போடுறப்போ, பிளட் டெஸ்ட் கொடுக்குறப்பெல்லாம் வந்து நீங்கள் ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் டேப்லெட் மிஸ் பண்ணுறப்ப அதை ரிமைண்ட் பண்ணி சாப்பிட வச்சிங்கன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஜேர்னி வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்ட் உமன் வந்து ஆன்டிநேட்டல் கிளாஸஸ் அட்டன் பண்ணுறாங்க, ஆன்டிநேட்டல் யோகா கிளாஸ் போகிறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி டயத்துலலாம் வந்து கூட கொஞ்சம் எமோஷ்னல் சப்போர்ட் இதெல்லாம் கொடுக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க தனியாக வாக்கிங் போகிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, தனியாக எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தனியாக வாக்கிங் போகிறப்ப நீங்களும் வந்து அவங்களோட கம்பெனி கொடுத்து வாக்கிங் போகலாம். ப்ளஸ் ஸ்குவாட்டிங் எக்ஸசைஸ் பண்ணுறப்போ, பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணுறப்பெல்லாம் கூட இருந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காது. அந்த டயத்தையும் வந்து அவங்க என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் டெலிவரி சூஸ் பண்ணுறப்ப எந்த ஹாஸ்பிட்டல் சூஸ் பண்ணலாம், ப்ளஸ் நீங்கள் டெலிவரி டயத்தில் பெயின் தாங்க முடியல அப்படின்னா எபிடியூரல் அனர்ஜீசியா, பெயின்லெஸ் லேபர் போய்க்கலாமா, அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்பயே வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்து அந்த எமோஷ்னல் சப்போர்ட், ஃபிசிக்கல் பாண்டிங் எல்லாமே வந்து த்ரூ அவுட் ப்ரெக்னென்சி வந்து ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி பார்ட்னரும் தரப்போ அவங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. அதை வந்து ஹாப்பியாக வந்து அண்டர்கோ பண்ணுவாங்க. அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ அந்த பேபியோட க்ரோத் வர வர அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி வர்றதுனால அவங்களுக்கு நிறைய வந்து பாடியில் வந்து சேஞ்சஸ் வரும். இதனால வந்து back pain, leg pain, leg cramps அந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி இருக்கிறப்போ மசாஜ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் ஹாட் வாட்டர் கொடுத்து மசாஜ் பண்ணுறதுக்குலாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி பார்ட்னரும் சரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து டெலிவரி டயத்தில் வந்து அந்த பெயினுக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டாக ஃபேமிலி மெம்பர்ஸும் பார்ட்னர்ஸும் கூடவே வந்து இயர்லி லேபர்லேயும் இருக்கலாம். சில ஹாஸ்பிட்டலில் வந்து at the time of labour வந்து ஹஸ்பண்டை வந்து அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அலோவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லேபர் ரூம்லேயும் வந்து அவங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட் வந்து கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து ஆஃப்டர் டெலிவரி வந்து பேபி ஹேண்ட்லிங் அப்பையும் ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி பார்ட்னர்ஸும் சரி கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். டெலிவரிக்கு அப்புறம் ஃபீட் பண்ணுறதுக்கும் சரி, அப்புறம் நைட் வந்து பேபி அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த டயத்துலையும் வந்து தனியாகவே வந்து ஒரு மதர் வந்து பேபி ஹேண்டில் பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அப்போ வந்து யாராவது ஒருத்தர் வந்து ப்ளஸ் ஃபாதரோ ஃபேமிலி மெம்பர்ஸோ வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறப்போ அவங்க அந்த போஸ்ட்பார்ட்டம் பெயின்லேருந்து வெளியே வர்றதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி throughout the pregnancy plus labour after delivery வந்து ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறப்போ போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனையும் வந்து நம்ம நல்லாவே வந்து சிக்னிஃபிகண்ட்டாக கம்மி பண்ணிக்கலாம். ப்ரெக்னென்சியும் வந்து ஸ்மூத்தாக லோ ரிஸ்க் ப்ரெக்னென்சியாக போய் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறோம். Thank you.